வணக்கம் நேர்களே. அறிவியல் ஒலி பாட்காஸ்டில் இன்று பேராசிரியர் மருத்துவர் semmal உலக செம்மொழி மாநாட்டில் ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்ததை கேட்க உள்ளோம். பல நூறு பேர் சமர்ப்பிக்கும் ஆய்வுகளில் இவரின் ஆய்வில் என்ன சிறப்பு என்று நீங்கள் யோசிப்பது புரிகிறது. திருக்குறளின் மருத்துவம் இலக்கியமும் அறிவியலும் சேரும் புள்ளியாக இருக்கிறது இந்த ஆய்வு. வாருங்கள் கேட்கலாம். அறிவியல் ஒலி.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துகள். எனது பெயர் டாக்டர் semmal. மருத்துவக் கல்லூரியில் உடலியங்கியல் துறை பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோயம்புத்தூர்ல உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுல ஒரு ஆய்வு கட்டுரைய நான் வாசிச்சேன். அந்த ஆய்வு கட்டுரையுடைய தலைப்பை முத முதல்ல நான் கொடுத்த பொழுது எனக்கு அந்த ஆய்வு எங்க போய் முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான புரிதலும் இல்லை. ஒரு கட்டுரையை வாசிக்கணும்னு ஒரு ஆசை. அந்த ரூம்ல ஒரு நிறைய கூட்டம் அமர்ந்திருக்கு, நிறைய மக்கள் இருக்கிறாங்க, நான் பிரசன்ட் பண்ணணும், நேரம் போயிட்டே இருக்கு. உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு வந்து கலைஞருடைய ஒரு மணிமகுடம். அவர் வந்து எப்படி அதை சிறப்பா திட்டமிட்டு இருந்தாருன்னா, மதிய உணவு வந்து ஒரு இருபது முப்பது வகையான உணவுகளோட மிகவும் பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஏன்னா வர்றவங்க அத்தனை பேரும் அந்த உலகத்தமிழ் மாநாட்டுக்கான தரத்தோடு சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால சாப்பாடு வந்து ஒரு பெரிய விஷயம், திருவிழா தான். எல்லா வகையான உணவும் இருக்கிறதுலே சிறந்த உணவு இருக்கும். இப்ப என்னுடைய பிரசன்டேஷன் வந்து பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணின்னு சொல்லி கடைசியில ஒரு மணிக்கு நெருங்குது. அங்க சாப்பாடு ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லா ரூம்ஸ்லயும் பிரசன்டேஷன் முடிஞ்சு எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. கடைசியா எங்க ரூம் தான் இருக்கு. கடைசியா நான் தான் பிரசன்ட் பண்ணணும். நான் வரும்போதே சொல்லிட்டாங்க, நீங்க எவ்வளவு சீக்கிரமா முடிக்கிறீங்களோ முடிங்க, ஏன்னா சாப்பிடுற நேரத்துல நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க முடிச்ச உடனே நம்ம எல்லாம் ஸ்ப்ரிங் மாதிரி ஓடி போய் எல்லாரும் சாப்பிடணும், ஏன்னா அது தீந்துரும். இப்போ நீங்க பிரசன்ட் பண்ணணுங்க அப்படின்ற பொழுது ரொம்ப ஒரு இக்கட்டான நிலை. நான் வந்து ஒரு வரியில என்னுடைய என்னுடைய ஆய்வில் நிறைய அறிவியல் உள்ளது என்று கண்டுபிடித்தேன்னு சொல்லி முடிச்சிருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எல்லாரும். ஏன்னா உடனே போய் சாப்பிட போடலாம். என் சா என்னுடைய பிரசன்டேஷனை கேட்கறதுக்கு அங்க யாருக்குமே மைண்ட் இல்லை. ஏன்னா அந்த உணவு பரி உணவு வந்து நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நீங்க ரொம்ப லேட்டா போனாலும் மற்ற ஈவினிங் செஷன்ஸ் ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு கடுமையான சூழல்ல வள்ளுவத்தின் அந்த நாற்பது ஸ்லைடையும் நான் எடுத்து பேச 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 அந்த அறை அப்படியே ஒரு எனர்ஜெட்டிக்கான லெவலுக்கு நகர்ந்ததை நான் கண்டேன். யாருமே சாப்பிடணும்னு யோசிக்கவே இல்லை. அத்தனை பேரும் அப்படியே நின்றாங்க. இன்ஃபேக்ட் எந்த அளவுக்குன்னா, நான் பிரசன்டேஷன் பண்றப்போ நான் பாக்குறேன், கதவு தாழ் மூடி இருக்கு, வெளியில இருந்து வந்து திறந்து ஏன் இந்த ரூம்ல இருந்து யாரும் வெளியில வரலன்னு பாக்குற மாதிரியான பிரசன்டேஷன் அது போச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் எடுத்து வள்ளுவத்தின் ஆழத்தை சொல்ல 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 மிக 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 பெரிய வெற்றியாக அது பட்டது. அந்த பிரசன்டேஷன் நான் ஒரு இருபது நிமிஷத்துல முடிச்சேன். முடிச்சதுக்கு பிறகு அத்தனை பேரும் அந்த வள்ளுவத்தை பாராட்டினார்கள். என்னை அல்ல, நான் எடுத்து சென்ற வள்ளுவத்தை எல்லோருமே ஒரு ஐ ஓபனரா இருந்துச்சு. என்னது இது? இன்ஃபேக்ட் என்னுடைய பவர் பாயிண்டை பலரும் கேட்டார்கள், என்கிட்ட கொடுங்க அந்த பவர் பாயிண்ட், பவர் பாயிண்ட் வேணும்னு ஒரு நாலஞ்சு பேர் பென்டிரைவோட நின்றார்கள், இது வேணும் இது வேணும் என்று. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை நிலையை அது உருவாக்கியது. வள்ளுவம் வெளியே வந்தது.
அறிவியல் உடையோடு. நூற்றி ஐம்பது இடங்களில் திருக்குறளில் நவீன அறிவியல் இருக்கிறது. நவீனம்னு நான் சொல்லும் போது நவீனம்னா என்ன நவீனம்னா இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நாம் தொட்டு பார்க்க முடியாத நவீனம். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். ஈன்ற பொழுதென்பம் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டும் தாயின்னு கேட்டா இது என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? தன் மகனை வந்து எல்லாரும் பாராட்டினா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு. இது இலக்கியம், இது வெறும் இலக்கியம், ஒரு மேலோட்டமானது. இதுவல்ல வள்ளுவர் சொல்ல வந்தது. அவர் ஒரு பெண்ணின் மூளையை எடுத்துக்கொண்டு, அந்த பிரெயினை எடுத்துக்கொண்டு, அவள் ஈன்ற பொழுது தன்னுடைய பிள்ளையை பெற்று எடுத்த பொழுது அவளுடைய மூளைக்குள் என்ன நடக்கிறது என்பதனையும், அதே பெண் இருபது வருடங்கள் கழித்து அவளுடைய பிள்ளை ஒரு பெரிய சான்றோனாக உருவாகி அந்த சான்றோனை எல்லோரும் புகழும் பொழுது அவளுடைய மூளையில் என்ன நடக்கிறது என்பதனையும் அறுதியிட்டு comparative biological study, biochemical study of the female brain which is separated by twenty years. இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு தன்மையை அவர் எடுத்து சொல்லுகிறார். விளையாட்டல்ல.
அறிவியல் ஒளியில் நம்மிடையே பேசிக் கொண்டிருப்பவர் பேராசிரியர் மருத்துவர் semmal.
அப்புறம் நாம இந்த மெடிக்கல்ல போய் பார்த்த பொழுது ஈன்ற பொழுது இன்பம், அதாவது குழந்தை பெறும் அந்த சூழலில் தாயுடைய உடல் இயங்கியல் முழு வேகத்தில் இருக்கும். ஹார்ட் ரேட் இன்க்ரீஸா இருக்கும், ரெஸ்பிரேட்டரி ரேட் இன்க்ரீஸா இருக்கும், பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ்டா இருக்கும். கடுமையான ஸ்ட்ரெஸ்ல இருந்தா குழந்தை வெளியில வரும். இம்மீடியட்டா அந்த குழந்தை வெளியில வந்த உடனே அந்த குழந்தை ஒரு சப்தத்தை உருவாக்கும். அந்த சப்தம் தாயுடைய காதுகளில் சென்று அவங்களுடைய பிரெயின்ல வந்து அதை ஆக்ட் பண்ணி பிரெயினுக்குள்ள ஓபியாய்டு சப்ஸ்டன்சஸ்ன்ற ஒரு சப்ஸ்டன்சஸ், ஒரு கெமிக்கல் சுரக்கும். அது சுரந்து அது ஒரு மகிழ்ச்சியை தெரிவிக்கும் ஒரு கெமிக்கல். அது கரெக்டா அந்த சவுண்டு கேட்ட உடனே ஒரு ஸ்பிரிங்கிள் அடிக்கிற மாதிரி, நீங்க வீட்டுல எல்லாம் வந்து ஸ்பிரிங்கிள் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி அதை அழுத்தணும், அந்த அழுத்தி ஒரு ஸ்பிரிங்கிளா அந்த கெமிக்கல் வெளியில வரும். உடனே தாயுடைய பிரெயின் வந்து அப்படியே கூல் டவுன் ஆகும். அந்த அந்த ஹீட்ல இருக்கிறது அந்த மிகப்பெரிய, அதாவது பயங்கர நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல போற ஒரு காரை அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணி ஓரம் கட்டினா எப்படி இருக்கும்? இதுக்கு மேல போனா இன்ஜின் சீஸ் ஆயிரும், இன்ஜின் சீஸ் ஆயிரும், சீக்கிரம் சீக்கிரம் வண்டி அப்படியே நிறுத்துங்கன்னு சொல்லும் போது அப்படியே அந்த காரை நிறுத்தி ஓரம் கட்டி அந்த இன்ஜினை காப்பாற்றுவதற்கு என்ன செய்ய முடியுமோ அப்படித்தான ஒரு சூழல் தான் ஈன்ற பொழுது இன்பம். அதே மாதிரி ஒரு தாயை தன்னுடைய பிள்ளை அறிஞன் என்று சொல்லும் பொழுதும் அதே மாதிரியான உணர்வு வரும். அதனாலதான் நல்ல அழகான அறிவுள்ள பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் மகிழ்ச்சியோடு நெடுநாள் வாழ்வார்கள். இப்போ இந்த ரெண்டு பிரெயினையும், ஒரே பெண்ணுடைய இருபது வயசுல குழந்தை பிறக்குமா அந்த பிரெயினையும், உங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆகிறப்ப பையன் சான்றோனா இருப்பானா அந்த பிரெயினையும், ஒரு முப்பது வருஷ கேப்ல ஒரு பெண்ணுடைய பிரெயினுடைய ரெண்டு ஸ்டேஜஸையும் அனாலிசிஸ் பண்ணி இதுல கெமிக்கல் அதிகமா இருக்கா அதுல கெமிக்கல் அதிகமா இருக்கான்னு சொல்லி அனாலிசிஸ் பண்ற ஒரு நியூரலாஜிக்கல் ஸ்டடி தான் திருக்குறள். இது ஒரே ஒரு துளி நான் இப்ப உங்கள்கிட்ட சொன்னது. இது மாதிரி நூத்தி ஐம்பது இருக்கு. திருக்குறள் அங்கேதான் இருக்கிறது, எடுத்து படியுங்கள். உங்கள் கண்களில் அறிவியல் இருந்தால் நான் சொல்வது அனைத்தும் புரியும். அறிவியல் இல்லாமல் திருக்குறளை புரிந்து கொள்ள முடியாது. இந்த நேரத்துலதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய எண்ணம் உருவானது. சரி, இந்த திருக்குறள் பத்தி நான் பேசிட்டேன், பிரசன்டேஷன் முடிச்சாச்சு, எல்லாம் வந்தாச்சு. இதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போகணும், ஏன்னா ஏதோ இருக்குங்கிறது என்னை தூங்க விடவில்லை, வள்ளுவம் என்னை தூங்க விடவில்லை. என்ன பண்ணலாம் அப்படின்ற பொழுது செம்மொழி நிறுவனம் ப்ராஜெக்ட் கொடுக்குது, ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்ட் கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்க, ஃபண்டட் ப்ராஜெக்ட். சரி, ஃபண்டட் ப்ராஜெக்ட் எடுத்துருவோம். ஏன்னா ஃபண்டட் ப்ராஜெக்ட்னா நான் வந்து கல்லூரி நேரத்திலேயே ஆய்வு செய்ய முடியும். யாராவது என்னப்பா பண்றேன்னு கேட்டா நான் வந்து ஆய்வு பண்றேன். என்ன ஆய்வு? இந்த கல்லூரியுடைய ஆய்வுன்னு சொல்ல முடியும். எனக்கு அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸ்லயே ஆய்வு பண்ணணும்னு ஆசை. ஏன்னா நிறைய வள்ளுவத்தை பண்ணணும். ஏன்னா மாலை நேரமும் இரவு இரவு நெடுநேரமும் அமர்ந்து வள்ளுவம் படித்த சூழல்ல எனக்கு பகல்ல எட்டுல இருந்து நாலுக்குள்ளேயும் அதையே பண்ணணும்னு ஒரு ஆசை. ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்டை போட்டேன். உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டுல பிரசன்ட் பண்ண அந்த தீம்ல திருக்குறளில் உள்ள நரம்பியல் கூறுகள்னு ஒரு தலைப்பை வந்து உலக நம்முடைய செம்மொழி நிறுவனத்துல செம்மொழி உயராவு மத்திய நிறுவனம் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ்ல ஒரு ப்ராஜெக்டை கொடுத்த உடனேயே அவர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். முதல் முறையா ஒரு மருத்துவக் கல்லூரியிலிருந்து ஒரு மருத்துவர் குழு திருக்குறளின் மீது ஆய்வு செய்வதா, வித்தியாசமாக இருக்கிறதே, கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அந்த ப்ராஜெக்ட் சாங்ஷன் ஆயிடுச்சு. இப்போ அந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணும்போதுதான் இன்னும் இன்னும் ஆழமாக வள்ளுவத்துக்குள் செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது.